நட்சத்திர மண்டலங்களில் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் இந்த சனி பகவானையே நட்சத்திர அதிபதியாக கொண்ட மீன ராசியில் வரும் uthiratadhi நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ராகு கேது பெயர்ச்சி அசாத்திய திறமைகளை பிடித்து இழுக்கும் பெயர்ச்சி, உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமையும் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த சில வருடங்களாகவே அதி முக்கியமான கிரகங்களான குரு பகவானும் சரி, சனி பகவானும் சரி, ராகு மற்றும் கேது பகவான்களும் சரி உங்களுக்கு சாதகமா இல்ல அப்படின்னு தாங்க சொல்லணும். இதை நான் சொல்லிதான் தெரியணும்னு இல்ல. ஏற்கனவே கடந்த இரண்டரை வருடங்களாக ஏழரை சனி பகவான் தலையில இருந்து ஏகப்பட்ட மனக்குழப்பங்களையும் தேவையில்லாத டென்ஷனையும் நிறைய ஏமாற்றத்தையும் கெட்ட பெயரையும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு. கூடவே ராகு பகவான் ஜென்மத்துல உங்களுடைய ராசியிலேயே இருந்து பெருசு பெருசா ஆசைகளை கொடுத்திருப்பாரு. ஏகப்பட்ட விஷயங்கள்ல தப்பு தப்பான ஐடியாவை நீங்க ஃபாலோ பண்ணி அதன் மூலமா மனசுக்கு சந்தோஷமே இல்லாத பல விஷயங்களை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ ராகு பகவான் சுகபோகக்காரகன் அசுரன் உங்களுடைய ராசியில இருந்து விலகி சுப விரயங்களை அளிக்கக்கூடிய பன்னிரெண்டாவது இடத்துக்கு போறாரு. என்னதான் சனி பகவான் இப்போ இரண்டாவது இரண்டரை வருடங்களை அடியெடுத்து வைத்தாலும் இந்த காலகட்டத்துல ராகு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருங்க. அதுவும் ராட்சசத்தனமான அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். கடுகளவு இருக்கிறத மலை அளவு வளர வச்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். உங்க மனசுக்குள்ளேயே புதிய தெம்ப கொடுப்பாரு. புதுசா ரத்தம் பாஞ்ச மாதிரி சுறுசுறுப்பா துடி துடிப்பா இருப்பீங்க. ஏன்னா ஆற்றலுக்கு, சக்திக்கு, பலத்துக்கு ராகு பகவானை போல யாருமே இல்ல அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram யுவராஜா பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுக்கு பிறகாவது நீங்க நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன். நீங்க எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த ராகு கேது பெயர்ச்சி வந்துடுச்சுங்க. முக்கியமா யாருக்கெல்லாம் ஜோதிடத்தின் மேல நம்பிக்கை இருக்கோ அவங்க எல்லாரும் எதிர்பார்க்கிறது திடீர் அதிர்ஷ்டம் வேணும், பணப்புழக்கம் வேணும், சுகபோகமா வாழணும் அப்படின்னாக்கா ராகு கேது பெயர்ச்சி. ஏதாவது ஒரு பிரச்சனையிலேயே இருக்காங்க, இதுல இருந்து நம்ம தப்பிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க சனி பெயர்ச்சி. ஏதாவது பாக்கியத்துக்காக குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், லாபம் இதெல்லாம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்க குரு பெயர்ச்சி. இப்படி இந்த மூணு பெயர்ச்சிகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்துலயுமே ராகு கேது பெயர்ச்சி மிக சிறந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அடிமட்டத்துல இருந்தா கூட சரி, அவங்கள அப்படியே அலேக்கா தூக்கிட்டு போய் கோபுர உச்சியில உட்கார வச்சு காரு பங்களான்னு சொல்லிட்டு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் சக்தி இந்த ராகு பகவானுக்கு இருக்குங்க. அதனாலதான் ராகு போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கூற்றே இருக்கு. அப்பேற்பட்ட ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நடக்க போதுங்க. ராகு பகவான் மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கு ரிவர்ஸ்ல தான் வராரு. ஏன்னா எப்பயுமே அவங்க ரிவர்ஸ்ல வர கிரகம் சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேது பகவான் கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு போறாரு. இப்பேற்பட்ட ராகு கேது பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு ஒரு சதவிகித நற்பலன்களை வாரி வழங்க போதுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. பொதுவா ராகு பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கும் பொழுது இல்லறத்திலையும் பிரச்சனையா இருக்கும், குழந்தை பிறக்கிறது தள்ளி போயிருக்கும், இல்லறம் நடக்காமையே இருந்திருக்கும், திருமணம் தள்ளி போறதுக்கும் இவர் ஒரு காரணமா இருந்திருக்கலாம். வேலை செய்யற இடத்துல சட்டுன்னு கோபம் வந்து வேலையை விட்டு வீட்டுக்கு வந்தது நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல ராகு பகவானாலேயே வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒரு இன்டர்வியூ நீங்க அட்டன் பண்றீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரிந்த கேள்விகளையே கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்துல கட்டாயமா அட்டகாசமா இருக்குங்க. அதனால வேலை தேடுவதற்கு நீங்க எடுக்கும் முயற்சியில கட்டாயமா வெற்றிகள் கிடைக்கும். ஏன்னா இப்ப வரப்போற ராகு பகவான் உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையுமே அடிச்சு தூக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். யாரை நம்பி நீங்க பணம் கொடுத்தீங்களோ ஏமாந்தீங்களோ அவர்களே திரும்ப வந்து உங்களிடம் பணத்தை கொடுக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. உங்க மேலையும் அவங்களுக்கு பயம் வரும். பன்னிரெண்டாவது வீட்டுல இருக்கிற ராகு பகவான் சுபவிரய ஸ்தானத்துல இருக்கிறதால, கூடவே குரு பகவானுடைய பார்வையில வந்து அமர்றதால உங்களுடைய வேலையில உங்களுடைய தொழில்ல இடம் மாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், அட்லீஸ்ட் வீடு மாற்றம் என்று நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதை கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜென்ம சனி பகவானா இருக்கிறதால ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் தாமதமா ஆகலாம். ஆனா அதுல வர ரிசல்ட் உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறதுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால ஒரு விஷயத்துல இறங்குனீங்க அப்படின்னாக்கா அது முடியிற வரைக்கும் போக்கஸ்டா இருங்க, கவனமா இருங்க. யாராவது நம்ம கிட்ட எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாக்கா, ஏதோ இருக்க அப்படியே போதுங்க, ஒன்னும் பெருசா இல்லைங்க, ஏன்டா இருக்கன்னு இருக்கேன் இருக்க இந்த மாதிரிலாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி சொல்ற அந்த வார்த்தையே ஒரு நெகட்டிவான வார்த்தை. இது அறிவியல் பூர்வமா நிரூபிச்சிருக்கிறாங்க. உங்ககிட்ட யாராவது எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாக்கா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா இருக்கேன்னு சொல்லி பழகி பாருங்களேன், அந்த வார்த்தையே உங்களை நல்லா வாழ வைக்குங்க. நான் சொல்றது உண்மை. இது வேணா நீங்க கூகுள்ல கூட சர்ச் பண்ணி பாருங்க. உண்மையாலுமே உங்களுக்கு எல்லாம் காலகட்டம் அப்படிதான் இருந்தது. ஆனா அது கட்டாயம் மாறுங்க, மாறியே தீரும். அதற்கான காலகட்டம் தான் இது. உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க. ஏன்னா நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் சக்தி இருக்கு. இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். இந்த பிரபஞ்சமே அப்படிதாங்க டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க உண்மையாலுமே சூப்பரா அட்டகாசமா வாழ போறீங்க. அதற்கேற்ற கிரகங்கள் சப்போர்ட் உங்களுக்கு இருக்கு. ஒரு கிரகம் துணை இல்ல அப்படின்னா கூட மற்ற கிரகம் துணையா இருக்கிற காலகட்டம் தான் இந்த ஒரு வருடம் பதினெட்டு மாதங்கள் அப்படின்னு சொல்லாங்க. உண்மையாலுமே சொல்றேன், நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அது கட்டாயம் நடக்கும். வேலை தேடுறதா இருக்கட்டும், வேலையில முன்னேற்றம் பெறுவதா இருக்கட்டும், பிடிச்ச இடத்துல வேலைக்கு சேர்றதா இருக்கட்டும், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடன் படித்தவர்கள், உங்களுடன் வேலை செய்தவர்கள் என்று யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல துணையா இருப்பாங்க. அதனால ரெஃபரன்ஸ்க்காக அவங்க கிட்ட பேசி பாருங்க, வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டத்துல ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு புதிய நபராலையும் இருக்கலாம், பழைய நபராலையும் இருக்கலாம். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுக்கு போவாங்க இந்த நட்சத்திரத்தில இருந்து. ஏன்னா வெளிநாட்டுக்கான கிரகம் இந்த ராகு பகவான். அவர் இப்பொழுது இருக்கும் இடம் உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை வாங்கி தருவதற்கான இடம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வெளிநாட்டுல இருந்து என்னடா இது இன்னும் நம்மளுக்கு கிரீன் கார்டே கிடைக்கலையே அப்படின்னு இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டிலேயே தொழில் தொடங்குவதற்கான, வெளிநாட்டிலேயே சொத்துக்கள் சேர்ப்பதற்கான, வீடு மனை நிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே நேரம் இந்த ஊர்ல இருக்கிறவங்களும் மனசுக்கு பிடிச்ச வீடை வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருக்க வீட்டை பக்கவா முடிச்சு கும்பாபிஷேகம் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அதற்கேற்ற அதிர்ஷ்டத்தை இந்த ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. ஜென்மத்துல இருக்கும் சனி பகவானால கொஞ்சம் ஸ்லோவா இருப்பீங்க. ஒரு சிலருக்கு சோம்பேறித்தனமா இருக்கலாம். அந்த விஷயத்துல இருந்து நீங்க வெளியில வந்துட்டீங்க அப்படின்னாக்கா எல்லாத்துலயுமே ஜெயிக்கலாம். அதே நேரம் ஆறாவது இடத்துல கேது பகவான் இருக்கிறதால ஒரு சிலருக்கு டைஜஷன் பிரச்சனை வரலாம். ஒரு சிலர் வெயிட் அதிகமா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கேற்றபடி நீங்க அதை மேனேஜ் பண்றதுக்கு தேவையான எக்ஸசைஸ் பண்ணுங்க, வாக்கிங் போங்க, ஜாகிங் போங்க, உடம்ப ஃபிட்டா வச்சுக்கோங்க. அதே போல வேலை பளு அதிகமா இருக்கும், அதற்கேற்ற வருமானங்களும் நிறைய இருக்கும். இரவுல ரொம்ப நேரம் முழிச்சிருந்து வேலை செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமையலாம். முடிஞ்ச வரைக்கும் நைட்ல நல்லா தூங்க ட்ரை பண்ணுங்க. இது வரைக்கும் யாரெல்லாம் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்களோ அவங்களுக்கே அந்த கஷ்டத்தை திருப்பி பல மடங்கா கொடுக்கிற சக்தியை சூழ்நிலையை ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. சில நேரம் யாரோ செஞ்ச வேலைக்கு உங்களுக்கு பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷமா பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மீனராசிக்காரர்கள் செய்த கடின உழைப்புக்கு பலன் வேற யாரோ அனுபவிச்சாங்க, இவங்களுக்கு பலனே கிடைக்கல. இந்த காலகட்டத்தில் அது அப்படியே உல்டாவா ரிவர்ஸ்ல நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பண வரவு எக்கச்சக்கமா வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும். இன்ப சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டாகும். தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க வீட்டுல ஃபங்க்ஷன் நடக்கிறதா இருக்கட்டும், பிடித்த நண்பர்களை நீண்ட நாட்கள் கழிச்சு நீங்க போய் பாக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான சந்திப்புகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதுவரைக்கும் உங்களை தனிமையா இருக்க வச்ச சூழ்நிலைகள் மாறி நாலு இடத்துக்கு போய் நாலு பேரை பார்த்து மனசு சந்தோஷப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை மெயின்டைன் பண்றது உங்க கையில தான் இருக்கு. எல்லாத்துலயுமே எத்திக்கலா போங்க. இந்த ராகு பகவான் கூட சேர்ந்து குரு பகவானா உங்களுக்கு துணையா இருக்கிறது. இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல uthiratadhi நட்சத்திரக்காரங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும், வச்சதெல்லாம் விளங்கும் அப்படின்னு சொல்லாங்க. சில நேரம் நைன்டி நைன் பர்சன்ட் நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல ஜெயிச்சாலும் சில நேரம் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பண வரவு தேவைக்கேற்றபடி இருக்குங்க. உங்க குடும்பத்தின் தேவைகளை இது வரைக்கும் பூர்த்தி செய்ய முடியாம போயிருக்கலாம். ஆனா இப்போ பக்காவா பூர்த்தி செய்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரிய அளவுல பிரச்சனை கிடையாதுங்க. பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இடம் மனை நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல நீங்க சேர்ப்பீங்க, சொத்துக்கள் சேர்ப்பீங்க. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. என்னதான் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் காரிய அனுகூலம் கட்டாயம் நடந்தே தீரும். இவர்களுடைய தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பா இருக்கும். பல பெரிய மனிதர்களின் உதவிகளும் கிடைக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வந்தாலும் பெரிய முதலீடுகளை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வேலை செய்யறவங்க வேலை செய்யற இடத்துல நல்லா வேலை செய்வாங்க, சுறுசுறுப்பா வேலை செய்வாங்க. கடந்த காலகட்டத்துல இருந்த அந்த மந்தத்தன்மை ஸ்லோவா இருக்கிறது இந்த காலகட்டத்துல குறையுங்க.
மிதமா இருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்போ வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. சிலருக்கு எதிர்பாராத இடம் மாற்றங்கள், ப்ராஜெக்ட் புதுசா வேற ப்ராஜெக்டுக்கு போறது, ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இது எல்லாமே இருக்கும். அடுத்த சைட்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா உயர் அதிகாரிகளிடம் பேசும்பொழுது பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு வேலையை முடிக்க முடியும் அப்படின்னாக்கா முடியும்னு சொல்லுங்க, முடியல அப்படின்னாக்கா முடியாதுன்றத மூஞ்சிக்கு நேரா சொல்லுங்க. முடியும்னு சொல்லிட்டு நிறைய வேலையை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்ய முடியாம கெட்ட பேர் வாங்குறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. பொருளாதார நிலை சிறப்பா இருக்குங்க. எதிர்பாராத உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் மக்களின் ஆதரவு சிறப்பா இருக்கும். இது வெறும் அரசியல்வாதிகளுக்கு மட்டும் கிடையாது. ஒரு அலுவலகத்துல ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கீங்க, டீம் லீடரா இருக்கீங்க, மேனேஜரா இருக்கிறீங்க, ஓனரா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போயிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க கொடுத்த வார்த்தையை, வாக்குறுதிகளை காப்பாற்றியே திருவீங்க. இதுவரைக்கும் என்னதான் எதிர்நீச்சல் போட்டாலும் சரி, குட்டிக்காரன் அடிச்சாலும் சரி, நினைச்ச விஷயத்தை முடிக்க முடியல அப்படின்னு இருந்த நிலை இந்த காலகட்டத்துல மாறுங்க. ஒரு ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போயிட்டு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கட்டாயம் கிடைச்சே தீரும். இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு பயணம் போறாங்க, ஒரு விஷயத்துக்காக போறாங்க, இந்த விஷயம் நடக்குமா அப்படின்னு ட்ரை பண்றாங்க அப்படின்னா நடக்காம போயிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல அடிக்கடி மேற்கொள்ளும் பயணங்களால ஓரளவுக்கு ஆதாயம் அட்டகாசமாவே இருக்கும். பதினெட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா செதுக்கி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க, வாழ்க்கையில சந்தோஷத்தை தர போறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த ஒன்றரை வருஷத்தை பதினெட்டு மாசத்தை பக்காவா பயன்படுத்திக்கோங்க. பொதுவாவே uthiratadhi நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில ஏற்றம் இல்லாமல் வெறும் ஏமாற்றத்தை மட்டுமே பாக்குறாங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முதல் முக்கிய காரணம் சனி பகவானா மட்டும்தாங்க இருக்க முடியும். அவர் நல்லா இல்ல அப்படின்னாக்கா இவர்களுடைய ஆட்டம் க்ளோஸ், ஏதோ சும்மா வாழ்க்கை மட்டும் ஓடிட்டே இருக்குங்க, எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. அப்படித்தான் உங்களுடைய வருஷம் இருந்துச்சுங்க. இந்த ராகு பகவானும் நல்ல விஷயங்களை தரும் இடத்துல இல்லைங்க, அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல, என்ன பண்றது? நிறைய விஷயங்கள் கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கும், ஆனா கிடைச்சிருக்காது. அந்த அளவுக்கு இருக்கும் பன்னிரண்டு ராசிக்காரர்களில் ஏகப்பட்ட கஷ்டங்களையும் துக்கங்களையும் சோதனைகளையும் அனுபவித்து வந்த நான்கு ராசிக்காரர்களில் இவர்களும் மிக மிக முக்கியமானவங்க. அந்த அளவுக்கு வெற்றி செஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லாங்க. கூடவே ராகு பகவானும் சப்போர்ட் இல்லாத ஒரு சூழ்நிலையில இருந்து இருப்பாரு. இப்போ அந்த நிலைமை எல்லாமே மாறுங்க. முக்கியமா ராகு பகவான் லாபஸ்தானத்துக்கு போறாருங்க. லாபம் பல மடங்கு பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துலயுமே லாபம் தாங்க. செய்யும் தொழில லாபம், வேலை செய்யற இடத்துல ஊதிய உயர்வு, இன்கிரிமெண்ட், பதவி உயர்வு, குடும்பத்துல திருமணம் ஆகி கணவன் மனைவி அப்படின்ற உயர்வு, குழந்தை பிறந்து தாய் தந்தை அப்படின்னு உயர்வு, தொழில் தொடங்கி தொழிலதிபர் அப்படின்னு உயர்வு, நிறைய சம்பாதித்து சொத்து சேர்த்து லட்சாதிபதி, கோட்டீஸ்வரன், மல்டி மில்லியனர், பில்லியனர் அப்படின்னு உயர்வு, இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உயர்வு, ஏகப்பட்ட லாபம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்களோ அதுல இருந்து ஒரு படி ரெண்டு படி முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆயிரங்களை சம்பாதித்தவர்கள் பல ஆயிரங்களையும், லட்சங்களை சம்பாதித்தவர்கள் பல லட்சங்களையும், கோடிகளை சம்பாதித்தவர்கள் பல கோடிகளையும் சம்பாதிக்கும் வாய்ப்பு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா சொல்ல போனாக்கா uthiratadhi நட்சத்திரக்காரங்க அறிவுரைகளை ஆயிரம் பேர்கிட்ட கேட்டாலும் சரி, இறுதி முடிவு உங்கள்தான் தாங்க இருக்கும். இந்த காலகட்டத்துல நிறைய ஐடியாஸ் வரும். அதை நீங்க சூப்பரா பயன்படுத்தினீங்கன்னாக்கா அட்டகாசமா இருக்கும். தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ எடுத்த காரியத்தை முழுசா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகு பகவான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. கேது பகவான் கெட்ட விஷயங்கள்ல இருந்து உங்களை விலக்கி வைப்பாரு. இது வரைக்கும் நீங்க மரியாதை இல்லாம பேசிருக்கலாம். இனிமே மத்தவங்க கிட்ட எப்படி மரியாதையா பேசணும், அக்கறையோட யாரை பாத்துக்கணும், எந்த நேரத்துல பொறுமையை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞானக்காரகன் கேது பகவான் அனுதினமும் உங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பாரு. முக்கியமா சொல்ல போனாக்கா வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க, பேசுற பேச்சுல. ஏற்கனவே சனி பகவான் அர்த்தாஷ்டமத்துல இருந்து விலகி பஞ்சமஸ்தானத்துக்கு போயிட்டாரு. தொழில் கண்டிப்பா நல்லா தான் இருக்கும், வேலை சூப்பரா தான் இருக்கும். இப்போ ராகு பகவானா உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை லாபங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு வந்ததால திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரத்தில் இருந்து இதுவரைக்கும் நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி நிறைய பேருக்கு அவங்க பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. நம்மளும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கோம். அப்படி இருந்த உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்துல மாறுங்க. நிறைய பேர் கடனை வச்சிருக்கீங்க, கடன் கட்ட முடியாம திணறி இருக்கீங்க. அந்த கடன்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னா இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகும். அதற்கேற்ற அளவுக்கு வேலை இல்லை அப்படின்றவங்களுக்கு வேலை நல்லாவே கிடைக்குங்க. அதுல வர வருமானத்தை வச்சு நீங்க கடனை அடைச்சிக்கலாம். வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிறைய பேர் லோன் எடுக்க ட்ரை பண்ணிருப்பீங்க. இதற்கு முன்னாடி எடுத்த லோனை கட்ட முடியாத போனதால சிபில் ஸ்கோர் அடி வாங்கி இருக்கலாம். அதனாலேயே புதுசா லோன் யாரும் கொடுக்காம இருந்திருப்பாங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லோன் தானாவே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த லோனை சரியான காரணத்துக்காக பயன்படுத்தி அதன் மூலம் லாபத்தை நீங்க பெருக்கலாம், வெற்றி விதைகளை விதைக்கலாம். நிறைய பேர் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நீண்ட நாட்களாகவே பல வருடங்களாகவே கனவு கண்டிருப்பீங்க. நிறைய கணக்கு போட்டு பார்த்திருப்பீங்க. அந்த கணக்குகள் எல்லாம் அந்த காலகட்டத்துல சரியாச்சோ இல்லையோ, இப்போ இடம் வாங்குறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கிறதுக்கும் இது சூப்பரான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பதினெட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க. இந்த ராகு பகவான் உச்சம் பெறுகிறார். இப்பேற்பட்ட உச்சம் பெற்ற இந்த ராகு பகவானால எந்த ராசிக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, இந்த மீன ராசியில் வரும் uthiratadhi நட்சத்திரக்காரர்களுக்கு அட்டகாசமான அற்புதமான அதிரடி சரவெடியான வளர்ச்சியை கொடுப்பார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. மகத்தான திருப்பங்கள் நிறைய இந்த காலகட்டத்தில் நடந்தே தீருங்க. வர மே மாசத்துக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சாதிக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகாலட்சுமியை உங்க வீட்டுக்கு வந்து சேர போட்டு அமர்ந்து உங்களுக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்டுட்டு வரங்களை அள்ளி தரும் ஒரு காலகட்டமா உங்களுக்கு அமையுங்க. வேலை, தொழில், வருமானம், வேலையில முன்னேற்றம், ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், தொழில் வளர்ச்சி, இது எல்லாமே கிடைக்கும். பணம் வரதா இருக்கட்டும், பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா செதுக்கி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க. முயற்சி பண்ணாக்கா எல்லாத்துலயுமே வெற்றிங்க. வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க. கூட இருக்கிறவங்கள உங்களுக்கு சப்போர்ட்டா ஒத்துழைப்பா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எது கிடைச்சாலும் அதை அவாய்ட் பண்ணாம தவிர்க்காம அதை ஏத்துக்கோங்க. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க, கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம், இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தடைப்பட்ட திருமணம் இனிதாக நடைபெறும். அதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு. அதே நேரம் திருமண பொருத்தம் சரியா பார்த்துக்கோங்க. ஒண்ணுக்கு ரெண்டு ஜோதிடரிடம் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த நிமிடம், இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.